Jungle. Audio Jungle.
அடிப்படை வசதியின்றி அவதிப்படும் கிராம மக்கள். பட்டுக்கோட்டை கழுகு புலிகாடு கிராமத்தில் எழுபதுக்கும் மேற்பட்ட ஆதிதிராவிடர் குடும்பத்தினர் கழிவறை, சாலை, மின்சார வசதிகள் இன்றியும் இடிந்த வீடுகளிலும் வசித்து வருகின்றனர். ஒரு கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள நரியாறு பகுதிக்கு கழிவறைக்காக செல்ல வேண்டியிருப்பதால் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் பாதுகாப்பற்ற சூழலை எதிர்கொள்கின்றனர். நிறைவேற்ற அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி ஊர் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பேருந்தில் மூணு பவுன் நகையை திருடிய மர்ம நபர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த அம்மன் குளத்து மேடு பகுதியைச் சேர்ந்த கௌசிகா வயது இருபத்தேழு என்பவர் செஞ்சியிலிருந்து அரசு டவுன் பஸ்ஸில் ஊருக்கு வந்து கொண்டிருந்தார். ஈச்சூர் பேருந்து நிறுத்தம் அருகே சென்றபோது கழுத்தில் அணிந்திருந்த மூன்று பவுன் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். பேருந்தில் இருந்த கூட்ட நெரிசலை பயன்படுத்தி மர்ம நபர் நகையை திருடி சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து போலீசார் தீவினை விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் இடம் மாற்றம் அறிவிப்பு. சென்னை மாநகர போலீஸ் கமிஷனர் அருண் உத்தரவின் பெயரில் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் இடம் மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். காத்திருப்போர் பட்டியலில் இருந்த சுதாகர் காசிமேடு மீன்பிடி துறைமுகம் சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கும், தாம்சன் சேவியர் தலைமைச் செயலக காலனி சட்டம் ஒழுங்கு பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் பென் சாம் டி பி சத்திரம் சட்டம் ஒழுங்கு பிரிவிலும், விமல் மாம்பழம் சட்டம் ஒழுங்கு பிரிவிலும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.